இன்னைக்கு பிரபலமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். இதை ஒரு சாமியார் பேசலாமான்னு கேட்பீங்க, வேற வழி இல்லை, நான் பேசித்தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசைன்ற நாடக சீரியலில் நடிக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணோட வீடியோ ரொம்ப பிரபலமாயிருக்கு. ஆபாச வீடியோ ரொம்ப பிரபலமாயிருக்கு. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ஒரு உண்மை தெரியும், அந்த பெண்ணும் அந்த தவறுக்கு முழு உடந்தையா இருந்திருக்கா, அந்த பெண்ணோட ஆசை தான், ஆசைக்கு அடிமையானதுனால தான் அவ்வளோ பெரிய தவறை செய்ய அவ துணிஞ்சா, நான் செய்வது தவறு இல்லை இல்லை அப்படின்ற எண்ணத்தோட அவ செஞ்சிருக்கான்றது அந்த வீடியோ பார்க்கறவங்களுக்கு தெரியும், அவள் செயல்பாட்டு மூலமாக தெரியும். இப்போ அந்த பெண்ணை மட்டும் நம்ம குறை சொல்லலை, அந்த பெண்ணை வந்து ஆசையை காட்டி இவங்க பயன்படுத்திட்டாங்க, அது உண்மைதான். அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் ஆகணும் அப்படின்னா உங்க ஆசை நிறைவேறணும்னா எந்த எல்லைக்கும் போவீங்களா? அந்த பெண்ணோட பேக்ரவுண்ட் எடுத்து பார்த்தா ஃபைனான்சியலாக ஸ்ட்ராங்கான குடும்பமாக தெரியுது. அப்போ அந்த பெண்ணுக்கு முன்னேறணும்னு ஆசை பிரச்சனை இல்லை, சினிமாவில் பிரபலம் அடையணுன்ற ஆசை அந்த பெண்ணுக்கு இருந்திருக்கு. இப்போ வாழ்க்கையில ரொம்ப பேர் அடிப்படையே இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கேன். அந்த பெண்ணு ஃபைனான்சியல் குடும்பமே தண்ணீரை இழந்து குடும்பமாக இருந்திருக்கு. துபாயில இருந்து அந்த பொண்ணு படிச்சிருக்கு, ஸ்கூலிங் எல்லாம் படிச்சிருக்கு. அதுவும் விஸ்காம் படிச்சிருக்கேன், ஒரு பேட்டி வேறு கொடுத்துருக்கேன் அந்த பொண்ணு பார்த்தேன், விஷுவல் கம்யூனிகேஷன். இதெல்லாம் துபாயில் 3 லட்ச ரூபா சம்பளம் தருவாங்க. இந்த வேலையை பார்த்து அது ஒரு தனி வெப் சீரியல் கூட நடத்தியிருக்கலாம், தனியாகவே அதை ஸ்டார்ட் பண்ணி சொந்த செலவுலேயே நடத்தியிருக்கலாம். அந்த பெண்ணை தனிப்பட்ட முறையில் முயற்சி பண்ணி ஜெயிச்சிருக்கலாம். யூடியூபர்ஸ், பல யூடியூபர்ஸ் மாதிரி அந்த பெண்ணை ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அந்த ரிஸ்க்குக்கும் எடுக்க விரும்பலை. ஆசையை அடையணும், நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், ரஸ்க்கு சாப்பிட்டு ஆசை அடைவேன். அந்த ரஸ்க்கு எவ்வளோ பெரிய தவறாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த பெண்ணு முடிவெடுத்துட்டா இவங்க அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால வந்து பெண்கள் உங்கள் ஆசையை அடையிறதுக்காக உங்களுக்கு நீங்களே ஆப்பில் போய் உக்காந்துடுறீங்க, மிகப்பெரிய ஆப்பில் போய் உட்காந்துக்கிறீங்க. நீங்கள் தப்பிச்சுன்னு வந்துட முடியாது. பெரிய ஆப்பில் போய் உட்காந்துட்டீங்கன்னா எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியாயிரும். இன்னைக்கு இந்த வீடியோவை தமிழ்நாட்டில் மட்டும் மக்கள் இந்திய அளவில் 10 கோடி பேர் ஷேர் பண்ணியிருக்கிறதா அதில் காட்டுது. 140 கோடி மக்களை 10 கோடி பேர் பார்த்துருக்காங்க. அதை இந்த பார்த்தவன் ஃபுல்லாக யாரு? காஜி பயலுக. காஜி இல்லாத பயலுக யார் இருக்காங்களா இந்தியாவில்? கிடையாது. சாமியார் வரைக்கும் காஜி பயலா இருக்கும்போது மற்றவங்களுக்கு என்ன குறை சொல்ல முடியும் சொல்லுங்க? அதனால இதை புரிந்து கொண்டு என்னைக்கு விபச்சார மையங்கள் ஆரம்பிக்கப்படுதோ வார்டு வாரியா, அன்னைக்கு தான் காட்சி பயலுக குறைவாங்க. அது வரைக்கும் பெண்களை எந்த வகையிலாவது அடைவதற்கு அவங்க ஆசையை காட்ட துணிந்து விட்டார்கள். ஏதாவது பல முயற்சி பண்ணுவாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பிடிச்ச மாதிரி பிள்ளைங்க இருக்காங்க தப்பு பண்ணக்கூடியவனா, அதனால தான் பெண்களுக்கு அவனை பிடிக்குது. இப்படி எல்லா விஷயத்திலும் பெண்கள் தவறானவர்கள் மட்டும்தான் ஹீரோவா தெரியுறாங்க அவங்க கண்களுக்கு.
எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், 90% இதுதான் உண்மை. தவறானவன் யார்? நடிக்கிறவன் தவறானவன் இருந்தா நல்லவனா நடிக்கிறவன்? இந்த கலியுகத்தில் கெட்டதுக்கு தான் காலம், நல்லதுக்கு காலம் கிடையாது. அந்த கெட்டதை மட்டும் தான் எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க பெண்கள். நான் சொல்லலை. அதுவும் அந்த 2K kids பெண்கள் இருக்காங்களே, 2K kids boys வந்து வேஸ்ட், எழுதி வச்சுக்கோங்க. 2010க்கு அப்புறம் வந்து தப்பிப்பான். 2000 2010க்குள்ளே பிறந்தவங்க ஃபுல்லாக வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டம்தான். நான் சாபம் விடலை, இன்னைக்கு உண்மை நிலவரத்தை சொல்ல வரேன் நான். அதனால இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு பெண்கள் அடுத்து உங்களுடைய ஸ்டெப்ஸை கரெக்டாக கவனமாக மூவ் பண்ணுங்க. எதுவும் சந்தேகம், டவுட்டு, வழிகாட்டுதல் தேவைப்படுதுன்னா ஆன்மீகத்தில் பெண்கள் தான் இருக்காங்க. நீங்கள் எந்த ஃபோன் பண்ணாலும் பெண்கள் தான் எடுப்பாங்க. அவங்களே உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க, வழிகாட்டுவாங்க. இந்த நபரை தொடர்பு கொள்ளுங்க. பேரன்பு வந்தனம், மறைஞான வணக்கம்.